உலக வாழ் தமிழர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் Vel Chithar Tamil Maruthuva channel சார்பாக என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு நம்ம பார்க்க போகக்கூடியது மண்ணீரல் நோய் குணமாக்க மருந்து. இந்த மண்ணீரல் நோய் எப்படி வருதுங்கிறத பற்றி பார்ப்போம். பொதுவாக நீங்கள் உணவுகள் சாப்பிடும்போது அதில் உங்களுக்கு தேவையான சத்துக்கள்லாம் கிடைச்சினால வராது. அந்த மண்ணீரலுக்கு தேவையான சத்து கிடைக்காம இருக்கும்போது அதில் பலவிதமான நோய்கள் வர, அதில் நீர் வர வாய்ப்பு இருக்கும், அதில் தேவையற்ற செல் அழிவு ஏற்பட வாய்ப்பு வரும், வீக்கம் வர வாய்ப்பு வரும். இப்படி பலவிதமான வாய்ப்புகள் வர வாய்ப்பு இருக்குது. ஆனால் இயற்கையான கீரை வகைகள் எடுக்கும்போது மண்ணீரல் பலம் வரும், காய்கறிகள் எடுக்கும்போது மண்ணீரல் நல்லாயிருக்கும். வந்து அதுவும் இயற்கையான காய்கறிகளை எடுக்கணும். பொதுவாக நீங்கள் உங்கள் தோட்டத்தில் விளைஞ்ச காய்கறியாக இருக்கலாம், அல்லது இயற்கையான காய்கறிகளாக இருக்கலாம். அதை நீங்கள் வச்சிங்கன்னா அது நல்ல விதமாக அமையும். எப்போவுமே அந்த உணவுகள் நம்ம சாப்பிடும்போது அந்த மருந்தாகவும் எடுத்துக்கலாம், மருந்து உணவாகவும் பயன்படும், உணவு மருந்தாகவும் பயன்படும். இதில் அந்த மண்ணீரல் நோய் வந்துன்னா உங்களுக்கு எளிமையான வழி, நீங்கள் ஈஸாக, இது எல்லாருக்குமே தெரியும். நீங்கள் எப்போவுமே வீட்டில் ஒரு 10-15 எலுமிச்சம்பழம் வாங்கி போட்டுருங்க. இது ஒரே ஒரு மருந்தை கொண்டு, எலுமிச்சம்பழத்தை மட்டும் கொண்டு மண்ணீரல் நோயை நம்ம குணமாக்க முடியும். வந்து எலுமிச்சம்பழத்தில் 6 விதமான சத்துக்கள் அதில் இருக்குது. அது வந்து கடுமையான நன்மை தரக்கூடியது. சாதாரணமான நோய் எதிர்ப்பு சக்தியை கூட்டுறதுக்கு கூட அரை எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணி நீங்கள் என்ன செய்யலாம், அதை புளிஞ்சி சாறு எடுத்து குடிச்சிங்கன்னு சொன்னால் நோய் எதிர்ப்பு சக்தி கூடும். இதில் மண்ணீரலுக்கு வர நோய்கள் வந்துடுச்சுன்னா ஒரு 30 நாள் 60 நேரம் வெறும் வயிற்றில் ஒரு பாதி எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணி ஒரு கப்பு தண்ணி, குளிர்ந்த தண்ணியில் என்ன செய்யணும், கலக்கி காலையிலையும் நைட்டும் தொடர்ந்து ஒரு 30 நாள் நீங்கள் குடிச்சிட்டுன்னு சொன்னால் மண்ணீரல் நோய் காணாமல் போயிடும். அது வந்து செல்லை புதுப்பிச்சிடும். அதுனா எலுமிச்சம்பழம், நீங்கள் சாதாரண ஒரு எலுமிச்சம்பழம் நீங்கள் நினச்சா நினைப்பீங்க, சாதாரண 2 ரூபாய்க்கு வாங்கலாம், 5 ரூபாய்க்கு வாங்கலாம். அப்படிப்பட்ட ஒரு எலுமிச்சம்பழத்தை கொண்டு மண்ணீரல் நோயை நீங்கள் என்ன செய்ய முடியும், குணமாக்க முடியும். இதுக்கு எப்படி உணவு எடுக்கணுங்க பற்றி சொல்கிறேன். இது வந்துட்டுன்னு சொன்னால் நீங்கள் இளநீ குடிக்கலாம், பொதுவாக காய்கறிகள் சாப்பிடலாம், பப்பாளி பழம் அதிகமாக சாப்பிடலாம், அது திரும்ப பாளையங்கோட்டை பழம் சாப்பிடலாம். இதெல்லாம் சாப்பிடும்போது மண்ணீரல் வந்து பலப்படும். அதுக்கு தேவையான சத்துக்கள் இதில் இருக்குது, இந்த பழங்கள்லாம் இருக்குது. இதுக்காக எதுவுமே கிடைக்காத ஆள் முருங்கைக்கீரை சாப்பிடலாம். முருங்கைக்கீரை வாரத்துக்கு ஒரு 3 நாள் சாப்பிடலாம். ஏன்னா டெய்லி எடுக்கணும்னு கிடையாது, வாரத்துக்கு 3 நாள் எடுத்தாலே போதும். அது உங்களுக்கு என்னது மண்ணீரல் நோயை குணமாக்கிரும். ஏன்னா அது ஈஸியாக உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா உங்களுக்கு மற்றதெல்லாம் கிடைக்காம போனால் கூட இந்த முருங்கை மரம் ஒரு கம்பை வச்சு விட்டா தான் அது மரமாக வளரும். உங்களுக்கு தேவையான இலைகளை நீங்கள் என்ன செய்யலாம், அதுலேருந்து பறிச்சுக்கலாம். அதனால் உங்களுக்கு எளிமையான ஒரு வழி. எப்போவுமே எளிமையான வழியை தான் நம்ம என்ன செய்யணும், ஃபாலோ பண்ணணும். ரொம்ப கஷ்டப்படக்கூடிய வழிக்கு நம்ம போகக்கூடாது. காரணம் கிடைக்காது. சில ஆட்களுக்கு பைசா இருக்காது, தேடி வாங்கி நம்ம சாப்பிட முடியாது. இது அப்படி இல்லை, ஏழைகளின் உணவு. நம்ம மருத்துவத்தில் அதை தங்க மரம்னு சொல்லுவோம். எதை? இந்த முருங்கை மரத்தை தங்க மரம்னு சொல்லுவோம். அந்த அளவுக்கு அதில் அயன் சத்து, இரும்பு சத்து ரொம்ப அதிகமாக இருக்குது. ரத்தத்தில் இரும்பு சத்து கூடுது, ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடியது இந்த முருங்கை மரத்தில் தான். வீட்டிலலாம் நீங்கள் முருங்கை மரங்கள் 2-3 வச்சுக்கணும். வச்சு விட்டிங்கன்னா உங்களுக்கு வாரத்துக்கு 3 நாள் கீரை எடுக்கலாம். எங்கேயும் தேடி போக வேண்டிய தேவையில்லை. உங்கள் வீட்டிலேயே நீங்கள் நின்று மாடியில் நின்று நீங்கள் பறித்து அதை. ஆனால் எப்போவுமே உப்பு உரைப்பு ரெண்டுமே பாதி பாதி அளவு இருக்கணும். ரொம்ப அதிகமாக இருக்க மாதிரி வைக்கக்கூடாது. ரொம்ப அதிகமாக எடுத்தால் தான் அதில் என்ன ஆகும்னா, அதிக அளவு எடுக்கும்போது உங்களுக்கு கொஞ்சம் உடம்புல சேரும், மீதி வேஸ்ட்டாக போயிடும். உங்களுக்கு பக்க விளைவு வராது, மீதி வேஸ்ட்டாக போயிடும். அதனால் அளவுக்கு எவ்வளோ வேணுமோ அதை மாதிரி நீங்கள் எடுக்கணும். இன்னொன்று, இதில் நீங்கள் கையாளும் போது அந்த அதிகமாக நீங்கள் பண்ணும்போது இந்த மண்ணீரலில் பெரும்பாலும் வீக்கம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு வரும். சில நேரங்களில் எப்போ ஒரு காய்ச்சல் வருதோ வரும்போது கல்லீரலும் மண்ணீரலையும் பாதிக்கப்படும். வந்து கல்லீரலையும் வீக்கம் வரும், மண்ணீரலையும் வீக்கம் வரும். பொதுவாக அந்த தண்ணி அடிக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் கல்லீரல் மண்ணீரல்லாம் ரொம்ப மோசமான லெவலில் தான் இருக்கும். அது அதிகமாக இந்த ஆல்கஹால் அதிகமாக பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா ஆல்கஹாலில் ரெண்டுமே திரும்ப பழையபடி அதை சரி பண்ணி கொண்டு வரணும்னா கொஞ்ச நாள் ஆயிரும், 5-6 மாதம் ஆயிரும் பழையபடி. இந்த உணவுகளெல்லாம் சாப்பிட்டு இயற்கையான லெவலுக்கு போய் அதுக்கு தேவையான உடற்பயிற்சிகள்லாம் பண்ணி அப்படி தான் கொண்டு வர முடியுமே தவிர ஒரே அடியில் கொண்டு வர முடியாது. அதனால் இயற்கையாக ரொம்ப கவனமாக இந்த மண்ணீரலை பாதுகாக்கணும். இந்த சேனல் பிடிச்சிருந்துன்னா நீங்கள் இதை ஷேர் பண்ணுங்கள். முதல்ல நீங்கள் இதை உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுக்கு வேண்டியவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க, லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.